Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான வெந்தய கஞ்சி. ஒரு பாரம்பரியமான ரெசிபி. பர்டிகுலர்லி வெயில் காலத்தில் இந்த வெந்தய கஞ்சி முக்கியமாக செஞ்சு சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. அதிக சூடான இந்த வெயிலில் வெளியே போய் வேலை செஞ்சு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மோர் விட்டு கலந்த வெந்தய கஞ்சியும் துவையலும் ஒரு பெஸ்டான கம்ஃபர்டபுள் மீலாக இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப ஆரோக்கியமானது, உடலை சட்டுன்னு குளிர்ச்சியாக்கி விடும். ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது வெயில் காலத்தில் மோர் விட்டு கலந்து சாப்பிடலாம், இல்லை கொஞ்சம் சூடாக சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் அப்படியே சாப்பிடலாம், இல்லை தேங்காய் பால் விட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆரோக்கியமான உணவு. சிம்பிளாக ஹெல்த்தியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். வெந்தய கஞ்சிக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் நல்ல துவையல். நான் இன்னைக்கு புதினா துவையல் பண்ணினேன், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரெசிபியும் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கேற்ற ஒரு ஈஸி கம்ஃபர்டபுள் மீலாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே குக்கரில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, நான் டெய்லி சாதம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல பச்சரிசி டெய்லி யூஸ் பண்ணுறவங்க பச்சரிசியும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சைப்பயிறு. இந்த கஞ்சி செய்யும் போது நம்ம பச்சைப்பயிறு சேர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. ஏன்னா பச்சைப்பயிறு வந்து நல்ல ஒரு ஃபைபரும் ப்ரோட்டீன் சத்தும் நிறைந்த ஒரு பருப்பு. நான் இங்கே ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சைப்பயிறு சேர்த்துக்கிறேன். பச்சைப்பயிருக்கு பதிலாக நம்ம தோலோடு இருக்கிற உளுந்தம்பருப்பும் சேர்க்கலாம். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கிட்ட அரிசி பருப்பை நல்ல ஒரு 2-3 வாட்டி தண்ணி விட்டு அலசி கழுவிடுவோம். நம்ம எடுத்துக்கிட்ட அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ இதில் வெந்தயம் சேர்க்கலாம். நான் இங்கே முளை விட்ட வெந்தயம் எடுத்துக்கிறேன். அதிக நார்ச்சத்து உள்ள ஸ்ப்ரவுட்டட் ஃபெனுக்ரீக் வெந்தயம் வந்து நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்த உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்பைஸு. அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. டயபெட்டிஸ்க்கெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு அருமையான மருந்து இது. இதில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இங்கே கொங்கு நாட்டு சைடு இந்த வெந்தயம் நிறையா சேர்த்து வெந்தய குழம்பு, புளிக்குழம்பு செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிவிட்டேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கஞ்சியில் இந்த வெந்தயம் சேர்த்து நம்ம நல்ல ஒரு வெந்தய கஞ்சி பண்ணுறோம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ வெந்தயம் சேர்க்கிறோமே கசப்பு இருக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முளை விட்ட வெந்தயத்தை இந்த அரிசி பருப்போடு நம்ம சேர்த்து விட்டாச்சு. அடுத்ததாக ஒரு 6-7 பல் பூண்டு. பூண்டோட சைஸு பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது. இது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய். தேங்காய் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது மிஸ் பண்ணாமல் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
இப்போ இதில் தண்ணி சேர்த்துருவாங்க. நல்லா ஒரு 1.25 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும், ஏன்னா அப்போ தான் கஞ்சி குழைவாக வெந்து வரும். இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இனி நம்ம ஸ்டவ்வில் குக்கரை வச்சு விட்டு மூடியை போட்டு விட்டு வெயிட் வச்சு விட்டுட்டு ஒரு 4 to 5 விசிலுக்கு வேக வச்சு எடுப்போம். பர்ஃபெக்டாக நல்லா குழைவாக கஞ்சி ரெடி ஆயிரும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போகிற அந்த டைம் கேப்பில் நம்ம துவையலை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே துவையலுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அது என்னென்னு வறுத்துட்டே பார்த்துடலாம். இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வாசனை வர வரைக்கும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கட்டி பெருங்காயம் கிரானுவல்ஸாக இருக்கிறத சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா வறுத்து விட்டுருவோம். மிஸ் பண்ணாமல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் இங்கே ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய காரம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன பீஸ் புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்தாச்சு. நல்லா வறுத்து விட்டுருவோம். அந்த பருப்பு மிளகாலாம் நல்லா வறுப்பட்டு வரட்டுங்க. பாருங்கள், அந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்துருச்சு, மிளகாவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்குவோம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம ரெடியாக எடுத்து வச்சிருக்கிற புதினா இலைகள், ஒரு கட்டு புதினா இலையை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை இதில் சேர்த்துருவோம். புதினா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோங்க. அந்த தேங்காய் புதினால கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை கம்ப்ளீட்டாக எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வச்சு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது முழுசாக நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் இப்படி பருப்பருன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் துவையல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான புதினா துவையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை உருட்டி எடுத்து வச்சிடலாம். இது இந்த மாதிரி கஞ்சி செய்யும் போதும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இல்லை சூடாக சாதம் வச்சு அதில் இந்த புதினா துவையல் வச்சு கொஞ்சமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், வா அமிர்தமாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். துவையல் ரெடி பண்ணிகிட்ருக்கிற இந்த சமயத்தில் நம்மளுக்கு கஞ்சியும் இங்கே ரெடி ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
வா, நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுருவாங்க. நம்ம தண்ணி வந்து கரெக்டாக விட்டுட்டோம், குழைவாக வெந்திருக்கு. பட் கஞ்சிக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வேணும். இப்போ இந்த இடத்துல நான் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கஞ்சி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. உப்பெல்லாம் ஆல்ரெடி போட்டு நம்ம இப்படியே சாப்பிடலாம். இதில் தேங்காய் பால் கலந்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட வெயில் காலத்துக்கு நல்ல மோர் கலந்து சாப்பிட்டா அமிர்தமாக இருக்குங்க. நான் இங்கே மோர் தான் கலந்துக்கிறேன். வெந்த கஞ்சியை தனியாக ஒரு பவுலில் எடுத்து ஆற வச்சுட்டு அதில் நிறைய மோர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவாங்க. கஞ்சிக்கு நான் கரெக்டாக தண்ணி விட்டு வேக வச்சதுக்கு காரணம் இப்படி மோர் சேர்த்து கலக்கும்போது அது பர்ஃபெக்டாக அந்த லூஸான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும்னு. ஸோ நல்ல மோர் சேர்த்து கலந்தாச்சு. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான வெந்தய கஞ்சி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கேற்ற ஒரு பர்ஃபெக்டான கம்ஃபர்டபுளான மீல். அதுவும் இந்த மாதிரி ஒரு அருமையான புதினா துவையலோட இந்த வெந்தய கஞ்சியை சர்வ் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக சமைச்சு சாப்பிட்டோங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. நல்லா திருப்தியாக ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்டோங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ஒரு அருமையான வெந்தய கஞ்சி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புதினா துவையலோட ஊறுகாய், ஒரு எக் ஆம்லெட்டெல்லாம் வச்சுக்கிட்டா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.